நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தைகள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஒன்று. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகில் இருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைப்பிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைப்பிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களை உலகில் இருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. மிகவும் தெளிவான, நிதானமான, காத்திரமான இயேசுவின் வார்த்தைகள் இவை. அதாவது, நான் உங்களை உலகில் இருந்து தேர்ந்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. யாரும் மற்றவர்களால் வெறுக்கப்பட விரும்புவதில்லை. மற்றவர் தன் மீது கோபப்படுவதையோ, தன்னை துன்புறுத்துவதையோ, தாக்குவதையோ, தன்னை எள்ளி நகையாடுவதையோ எவரும் விரும்ப மாட்டார். வெறுப்பு அசிங்கமானது, துன்பமானது, அதை தாங்கிக் கொள்வது கடினமானது. இவ்வாறு வெறுத்தல் என்பது ஒருவரை துன்புறுத்துவது மட்டுமல்ல, இன்னொரு வகையில் அவரை கையாள்வதையும் குறிக்கின்றது. அதாவது வெறுத்தல் இன்னொருவர் மீது மேற்கொள்ளுகின்ற தாக்குதலாகும். தாக்குபவர் என்ன செய்கிறார் என்றால், தான் தாக்கும் ஒருவரை தனது விருப்பத்துக்கு உட்படுத்த முயல்கின்றார். இந்த உலகம் ஒரு கிறிஸ்தவனை வெற்றி கொள்ள முயல்கிறது. அதாவது இறைவனிடம் இருந்து அவரை பிரிக்க விரும்புகிறது. இதனை இயேசு முன்கூட்டி அறிந்தே எமக்கு இந்த படிப்பினையை தருகின்றார், எம்மை ஆயத்தப்படுத்துகின்றார். அதாவது உலகு எம்மை வெறுப்பதை நாங்கள் அனுபவிக்கின்ற போது நாங்கள் பாதிப்புறாமல் இருக்கவும், அது எம்மை கையாளாமல் காத்து கொள்ளவும், கடவுளிடம் இருந்து எம்மை பிரித்து தன்வசப்படுத்தாமல் பாதுகாத்து கொள்ளவும் இயேசு எம்மை தயார்படுத்துகின்றார். ஒருவர் உலகைச் சார்ந்தவர் என்பதன் பொருள் என்னவென்றால், உலகத்தின் பொய்களாலும் போலிகளாலும் செல்வாக்கு பெற்று வாழ்வதாகும். உலகியல் ஊடகங்களும் உலக இன்பம் தரும் கலாச்சாரங்களும் பக்கச்சார்பான கருத்துக்களும் சமூக அழுத்தங்களும் மகிழ்ச்சியின் போலி வடிவங்களும் ஒருவரிலே செல்வாக்கு செலுத்தி தவறான வழியில் நடத்தி அவரை உலகு தன்வசப்படுத்துகின்றது. அவ்வாறு இவற்றினால் ஆட்கொள்ளப்படாது இயேசுவால் உலகில் இருந்து தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாக வாழும்போது உலகம் அவர்களை தீர்ப்பிடுகின்றவர்கள் என்றும், குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள் என்றும், ஒரு பக்கம் சார்ந்து நிற்பவர்கள் என்றும், அவற்றை விட்டு வெளியே வர வேண்டும் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கும். நாங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை அன்றாடம் உண்மையாகவே வாழும்போது உலகம் வெறுப்பதை நாங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். ஆயினும் இந்த வெறுப்பு குழப்பத்தை அல்ல, மகிழ்ச்சியை அமைதியையே உள்ளத்தில் ஏற்படுத்தும். மேற்கூறப்பட்ட இயேசுவின் வார்த்தைகளை இன்று தியானிப்போம். உலகு எங்களை வெறுக்கிறது என்றால் அது எங்களை இயேசுவைப் போல் ஆக்குகின்றது என்று கொள்வோம். செபம். ஆண்டவரே, எங்களை உலகில் இருந்து எடுத்து உம்மோடு இணைத்து கொள்ளும். ஆமென்.